தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு eight nine two double five three seven eight six two.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
என்னோட பையனோட த தொல்லை தாங்க முடியாமல் இங்கே வந்தேன். அவர் கடைக்காரர், எனக்கு ஃப்ரெண்டு. அங்கே இருந்தோம். விஜய் வரும்போது இங்கே வந்தோம். கும்பல் ரஷ் ஆயிடுச்சு. இங்கே நான் சென்டர் ஸ்டாண்ட் போட்டு ஆர்டிஓ பைக்கை நிப்பாட்டி இருந்தேன். வண்டி கும்பல் அதிகமாக அதிகமாக விஜய் வந்தோன்னே ஆறே முக்காலுக்கு வந்தார். அடுத்த செகண்டு மைக் ஆப்பாச்சு. அதுக்கப்புறம் வந்து தள்ளுமுள்ள அதிகமாயிடுச்சு.
நல்லா நான் என் காலுக்கிட்ட தான் ஆம்புலன்ஸ், இங்கே மொதல் ஆம்புலன்ஸ் வந்தது. நாங்கள் எல்லாம் பின்னாடி வழி ஒதுங்குறோம் சொன்னார். எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போதே இதாகவே இருந்துச்சு.
மொத மொதல் ஆம்புலன்ஸ் இங்கே நின்றுது. பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் சாக்கடிக்கு சாக்கடிக்குனாங்க. நான் இதே இடத்துல தான் நின்றுட்டு இருந்தேன்.
எங்க சாக்கடை?
இந்த இதே இதே மரத்தில் அடிச்சது. இதே கம்பத்தில் நானும் இன்னும் இன்னும் கை வலிக்குது.
செயின் மாதிரி கையை கோத்துக்கிட்டாங்க. கோத்து எங்களை வழி விட்டாங்க. அப்புறம் இந்த பக்கம் நாங்கள் வந்து அந்த பக்கமும் வந்து அந்த
இந்த மரத்தில் ஏறினாங்க. சாக்கடிக்கணும்னு இந்த மரத்தில் ஏறினாங்க. அஞ்சாறு பேர் ஏறினாங்க. எல்லாம் உடஞ்சி எல்லாம் கீழே விழுந்தாங்க.
சார் வண்டி போனோன்னு என்ன ஆச்சுன்னா பின்னாடி எல்லாருமே அங்கேருந்து எல்லாரும் வண்டியை நோக்கி வர ஆரம்பிச்சாங்க.
அதை பத்து நிமிஷம் என்ன நடந்ததுன்னே தெரியல.
என் பின்னாடி இருந்த ஒரு பாட்டி இறந்துருக்குறாங்க. எனக்கு முன்னாடி இருந்தவர் ஹைட்டா இருந்தாரு. அவரு குழந்தைய இப்படி வச்சுக்கிட்டாரு.
சாமி.
நான் பாக்குற அந்த வீடியோல ஏதாவது அந்த குழந்தைக்கு இது இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். என்ன சொல்றதுன்னு தெரியலங்க.
அக்கா நேத்து இங்க இருந்தீங்களா?
நாங்க இங்கே தாங்க நின்றுட்டு இருந்தோம்.
ஆ.
ஏன்னா எங்க எங்க
ஆனா என்ன சொல்றாங்கன்னாக்கா, இப்போ நிறைய பேர் நீங்க சொன்ன மாதிரி இப்ப நம்ம பேசின ஜனங்கள்லாம் இந்த பகுதியில் இருக்கிறனால எல்லாம் இங்க இருக்கீங்க அப்படின்னு.
நாங்க அந்த பக்கம் வடிவேல் நகர்.
ஆ.
நாங்க இங்கே நாங்க நாலரை அஞ்சு மணிக்கு தான் நான் இந்த பக்கம் வந்தேன் நான்.
ஓகே.
ஏன்னா காலையிலேருந்து வெயிட் பண்ண வேண்டாம்.
ஆனா ரொம்ப காலையில இருந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால வந்து யாருமே வெளியே போக முடியல, உள்ள வர முடியலன்னுலாம் சொல்றாங்க இல்லையா? அப்படி நடக்கலையா அப்போ?
கொஞ்சம் பதினோரு மணிலேருந்தே கும்பல் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சாங்க.
ஆ. ஆ.
ஏன்னா நாமக்கலுக்கு போகிற டைம் பார்த்து தான் நான் வீட்டிலேருந்து வந்தது. லேட்டாக தான் வந்தேன். ரொம்ப முன்னாடி வந்து நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் அவ பார்த்து வீட்டில் லைவ் பார்த்து பரமத்தி வேலூர் அவர் வரும்போது தான் அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பி இது பண்ணேன்.
லைவ் பார்த்துட்டு இருந்தீங்க. ஓகே.
ஒரு அஞ்சு மணிக்கு தான் நான் இங்கே வந்தேன்.
ஆ. ஆ.
வந்தப்பவே உள்ள எல்லாம் க்ரௌடு நிறையவே இருந்துச்சு, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
ம்.
பட் என்னென்னா கொஞ்சம் எல்லாம் சேஃப்டியாக கொடுத்துருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
மெயின் ரீசன் அது ஒன்று. கரண்ட்டு கட்டாச்சு. அவர் ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்கன்னு சொல்கிறாரு விஜய் சார் சொன்னார். நாங்கள் நல்லா நான் என் காலுக்கிட்ட தான் ஆம்புலன்ஸ் இங்கே மொதல் ஆம்புலன்ஸ் வந்தது. நாங்கள் எல்லாம் பின்னாடி வழி ஒதுங்குறோம் சொன்னார்.
ஆ. ஆ.
எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போதே இதாகவே இருந்துச்சு. அப்புறம் எங்களால் ரொம்ப நேரம் நிற்க முடியாதனால நாங்கள் இந்த இந்த காளி மண்ணை இருக்குல்ல அதுக்குள்ளே பச ஆனால் பசங்க எல்லாமே கை கோத்து லேடிஸ்க்கு வழி விடுங்கன்னு கோ செயின் மாதிரி கையை கோத்துக்கிட்டாங்க. கோத்து எங்களை வழி விட்டாங்க. மூச்சு விட முடியாமல் எல்லாம் சிரமப்பட்டப்ப எல்லாம் மூச்சு விட முடியல, வழி விடுங்கன்னு சொன்னாங்கன்னா, ஏ லேடிஸ் வழி விடுங்க, சாயாதீங்க சாயாதீங்க அக்கா, நாங்கள் யாரும் மேலே விழுகலக்கான்னு நிறைய பேர் வேணும்னே பண்ணலைங்கான்லாம் சொன்னாங்க. ஏன்னா அவங்கனால நிற்க முடியல, இது யாரையும் குறை சொல்கிறதுக்கு நிற்க முடியல. அப்புறம் அவங்களும் கை நான் இப்படி எல்லாம் கோத்துக்கிட்டாங்க, எல்லாரையும் வழி போக சொன்னாங்க, போங்கக்கா லேடிஸ் போயிருங்க போயிருங்கன்னாங்க. அப்புறம் இந்த பக்கம் நாங்கள் வந்து அந்த பக்கமும் வந்து அந்த சாக்கடையில் ஏறும்போது கை கொடுத்து அக்கா நீங்களாம் இந்த பக்கம் போங்க, நீங்களாம் அந்த பக்கம் போயிருங்க. ஒரு இந்த கேப் அதிகமாக இருக்குது, அந்த திட்டுலேருந்து இந்த திட்டுக்கு ஏறுறதுக்கு இந்த பக்கமும் ஒரு பையன் அந்த பக்கம் ஒரு பையன் கை கொடுத்து உதவுறாங்க. அந்த பக்கம் எங்களை தள்ளி இது விடுறது சேஃப்டியை விட அங்கேயே நில்லுங்க, கூட்டம் குறைஞ்சோன்னே நீங்கள் எல்லாம் போய்க்கோங்கன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணி தண்ணி பாட்டில் எல்லாத்துக்கும் அவங்கள கொடுத்தாங்க. நடுவில் இருக்கவங்கனால க்ரௌடுனால வர முடியல. நாங்கள் அந் விஜய் சார் வண்டி இந்த பக்கம் வந்துச்சு, இந்த சைடு வரவும் அதில் என்ன சார் வண்டி போனோன்னு என்ன ஆச்சுன்னா பின்னாடி எல்லாருமே அங்கேருந்து எல்லாரும் வண்டியை நோக்கி வர ஆரம்பித்தாங்க. அதனால எல்லாரும் மேலே விழுக ஆரம்பிச்சதுதான். அது வரைக்கும் க்ரௌடு நார்மலாக தான் எல்லாரும் நல்லா ஜாலியாக வண்டி அந்த பாட்டு போட போட எல்லாம் என்கரேஜாக தான் இருந்தாங்க. வண்டி இப்படி போனதுக்கு அப்புறம் தான் வந்து என்னாச்சுன்னா தள்ளுமுள்ளு அதிகமாச்சு. அது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. நான் சும்மா ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இருந்தேன்.
இப்போ நீங்க
காலையிலேருந்து இருந்தவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. பட் ஏன்னா அதுக்கு உண்டான ஃபெசிலிட்டி இல்லை, மெயின் ரீசன் அதுதான்.
இப்போ நீங்க சொன்ன மாரி விஜய் சார் வந்து சொன்னார் இல்லையா? அ ஆம்புலன்ஸ் வருது வழி விடுங்கன்னு அவரே அனௌன்ஸ் பண்ணாரு.
சொன்னார் கண்டிப்பாக சொல்கிறார். அது நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவர் ஹைட்ல இருந்து அவர், நான் இந்த பக்கம் தான் நின்னேன், அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் நான் வந்துட்டேன்.
ஆ.
ஃபர்ஸ்ட் நான் அந்த சைடு தான் வண்டி அந்த பக்கம் வருது, அந்த சைடு இருந்தேன். அதுலேருந்து நான் இந்த பக்கம் வந்தேன். என்னை விடுங்க எங்களுக்கு ரொம்ப முடியலன்னு சொன்னோடனே, மூச்சு சிரமமாக இருக்குன்னு சொன்னோன்னே எல்லாம் விட்டுட்டாங்க. விட்டு நாங்கள் இந்த பக்கம் வந்து நின்னோன்னே அவர் சொல்கிறாரு இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் வருது, வண்டி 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 வருது, வழி விடுங்கன்னு சொன்னோன்னே ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் வரப்பவே அவர் சொன்னார்.
ரெண்டாவது ஆம்புலன்ஸ் போகணுமான்னு கேட்டாரு அவரு.
நான் நான்
இல்ல அதுல ரெண்டு பேரு நெறைய ரெண்டு விதமா பேசுறாங்க இல்லையாங்க்கா? அதுல ஆள் இருந்தாங்கன்றாங்க.
நான் அந்த ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் வந்தோடனே நான் ரொம்ப அந்த பக்கம் இன்னும் நான் என்ன பின்னாடி போய்க்கலான்னு நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம்.
இல்ல அதுல நான் கேட்கிறது, இப்போ ஆள் இருந்ததுன்றாங்க, ஆள் இல்லன்றாங்க. நீங்க பக்கத்துல இருந்தனால.
அந்த டோர் ஓப்பன் பண்ண பண்ணவே எல்லாம் இன்னும் இதாக ஆரம்பிச்சாங்களா, நாங்கள் இந்த பக்கம் திரும்பி போயிட்டோங்க.
ஓகே. ஓகே.
நெட்வொர்க் இல்லை. அப்புறம் ஃபஸ்ட்டு இது நான் வீட்டு யாருக்கும் பேச முடியல, யாரும் எங்களை கூப்பிட முடியல, எல்லா டவரும் இது ஃபோனே இல்லைங்க.
புரியுது. ஆ.
ரொம்ப கஷ்டமாக போச்சு.
இல்ல அது அவ்வளோ கிரவுட் இருந்தா அது ஜாம் ஆயிரும் அந்த இது.
அது எல்லாமே இதாக
இன்னொன்னுங்க்கா, இப்ப நீங்க இங்க நின்னுனால நான் கேட்கிறேன். இப்போ அவரு பேசும்போது அதான் அவர் எதிர்ல இருந்து பேசுறாரு அப்படின்னா செருப்பு வீசிட்டாங்கன்றாங்க.
நான் அந்த வீசுனாங்க, வீசி இருக்கிறாங்க.
அது நீங்க அப்பவே பார்க்க முடிஞ்சதா? இல்ல
எங்களுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்தனால தெரியல. ஆனால் அவர் பாவம் ரெண்டு மைக்கை வச்சுட்டு மைக்கை தட்டி தட்டி பேசுகிறவும் ரொம்ப சிரமப்பட்டார்.
நீங்க சிரமப்பட்டாரு.
எல்லாம் வியூ பார்க்குறோம்ல, நாங்களும் ஒரு இது மேலே ஏறி நின்று நாங்களும் பார்க்குறோம். இந்த பக்கம் வந்து தான் நான் நல்லா பார்க்க ஆரம்பித்தேன் அவரை. ரொம்ப சிரமமாக தாங்க
இல்ல குறிப்பா திருச்சி, அரியலூரு, இல்ல நாகப்பட்டினம், நாமக்கல் இல்ல அங்கெல்லாம் பேசும்போது இந்த அளவுக்கு சிரமம் ஆகல.
எல்லா பக்கம் இருந்து வந்திருக்காங்க. நாங்கள் பின்னாடி இருக்கிறவங்களெல்லாம் கேட்டோம்.
அவரு ஒரு ப- சகஜமா பேச முடிஞ்சது.
இது மெயினாக ரீசனே இதுதான்.
ஆனா இங்க பேச முடியலன்னு.
நீங்கள் இப்போ நீங்கள் நார்மலாக பார்க்குறீங்களே, இது எவ்வளோ க்ரௌடு இருக்குது.
ஆ.
அதே மா நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதாக இருந்துச்சு. ரோடு ஃபெசிலிட்டி ரொம்ப முக்கியம். ப்ளே கிரவுண்டாக சது இதாக கொடுக்கணும். அவங்கள மாதிரி இடத்துக்கு வெளியே நிதானமாக இருக்கணும்.
மைதானமா இருந்தது.
அப்போ தான் காத்தோட்டமும் இருக்கும். எந்த இடம் சொல்லி இந்த டிவைடர், இந்த சென்ட்ரு டிவைடரில் ஏறி நிற்கிறாங்க.
நின்றுக்கிட்டும் அதுலேருந்து விழுந்தவங்களும் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் நானே சொன்னேன், அதில் நிற்காதீங்கப்பா, கீழே தள்ளுனாங்கன்னா விழுந்துருவீங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்துருவீங்க நானே சொன்னேன். நான் அப்படி சொல்லி அப்புறம் கீழே உட்கார ஆரம்பிச்சாங்க. உக்காந்ததுக்கு அப்புறம் என்னன்னா வண்டி வரவும் அவங்களால இது பண்ண முடியல, அதனாலேயும் ஏறி நின்னாங்க. அப்புறம் கொஞ்சம் கீழே உக்காந்துக்கிட்டாங்க. நிறைய பேர் குழந்தைய தோள் மேலே இப்படி வச்சுக்கிட்டாங்க. எனக்கு முன்னாடி இருந்தவர் ஹைட்டாக இருந்தார், அவர்
நானே குழந்தைய தோள் மேலே தான் வச்சிருந்தேன்.
காமி.
குழந்தைய இப்படி வச்சுக்கிட்டாரு. அதனால் அந்த குழந்தை நான் பார்க்குற அந்த வீடியோவில் ஏதாவது அந்த குழந்தைக்கு இது இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன் நல்லா. ஏன்னா என் கண்ணு முன்னாடி அந்த குழந்தைய நாங்கள் கொஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் நின்றுக்கிட்டு. அந்த குழந்தை எதுக்கும் எதுவும் ஆகலை. வேலாயுதம் பாளையம்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு சொல்லு, ஏப்பா நீ அங்கேயே பார்த்துருக்கலாம்லே நான் கேட்டதுக்கு அது சொல்லிச்சு, அங்கெல்லாம் அலௌடு இல்லைன்னு போலீஸ் சொன்னாங்கக்கா, கரூரில் தான் அலௌடுன்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் இங்கே வந்தோம்னு. நீங்கள் அங்கே தான் பக்கம், பரமத்தி வேலூர்னா வேலாயுதம்பாளையம் அங்கேயே பார்த்துருக்கலாம்ல நான் கேட்டதுக்கு அப்படின்னாங்க. என் பின்னாடி இருந்த ஒரு பாட்டி இறந்துருக்குறாங்க.
ஓ!
அந்த பாட்டி வந்து நான் போய் பின்னாடி இருந்த பாட்டி நான் ஃபோட்டோவில் பார்க்குறேன், யாராவது இறந்தாங்கன்னு நான் பார்க்கும்போது அந்த பாட்டி சொல்லி என் பேத்திக்காக வந்தேன்னு நிற்க முடியாமல் அந்த டிவைடர் கட்டையில் சாஞ்சு உக்காந்துக்கிட்டாங்க.
உங்க பின்னாடி நின்னவங்களா?
அவர் வர்றதுக்கு முன்னாடி, ஏங்க நீங்கள் எப்போங்க வந்தீங்கன்னு கேட்க, நான் முன்னாடியே ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் வந்துட்டேம்மான்னாங்க. எங்கேருந்து வரீங்கன்னா எங்கேயோ வெளி சொன்னாங்க ஊர். அப்போ என்னன்னாங்க, எனக்கு கால் வலிக்குது உக்காந்துங்க, அந்த கட்டையில் சாஞ்சு உக்காந்துக்கிட்டாங்க அவங்க. உக்காந்தோன்னே அப்புறம் வண்டி வரவும் எல்லாரும் எந்திரிக்க ஆரம்பிச்சோன்னா அவங்களால உடம்பு நல்லா உடம்பு இதாக இருந்தாங்க. எனக்கு ஃபோட்டோவில் பார்த்தோன்னா அவங்க இதானதெல்லாம் எனக்கு நம்ம பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்களே அப்படின்னு ஒரு இது, என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க.
ஆனா இப்ப நேத்து விஜய் அவர்கள் பேசும்போது இந்த இடத்துல இருந்தீங்களா?
நேற்று பதினோரு மணிக்கு நான் வந்துட்டேங்க.
காலையில.
ஆமாம், என்னோட பையனோட த தொல்லை தாங்க முடியாமல் இங்கே வந்தேன்.
சரி.
நான் நாற்பத்தேழு வருஷம் ஆகுது, எனக்கு நாற்பத்தேழு வயசு ஆகுது. இந்த இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வரமாட்டேன், எந்த இதுக்கும் போக மாட்டேன். என் பையன் கூப்பிட்ட ஒரு கட்டாயத்தினால இங்கே வந்தேன். சரி, அவனுக்கு திருப்தியாக காட்டணும். அவர் கடைக்காரர், எனக்கு ஃப்ரெண்டு, எதிர்த்தாப்புல.
சரி.
அங்கே இருந்தோம். விஜய் வரும்போது இங்கே வந்தோம். கும்பல் ரஷ் ஆயிடுச்சு. இங்கே நான் சென்டர் ஸ்டாண்ட் போட்டு ஆர்டிஓ பைக்கை நிப்பாட்டி இருந்தேன்.
ம். இந்த இடத்துல நிறுத்திருந்தீங்க.
ஆமாம், இந்த இடத்துல சேம் இதே இடத்துல ஆர்டிஓ பைப்பை நிப்பாட்டி இருந்தேன்.
ஆ.
வண்டி கும்பல் அதிகமாக அதிகமாக விஜய் வந்தோன்னே ஆறே முக்காலுக்கு வந்தார்.
ஆ.
அடுத்த செகண்டு மைக் ஆப்பாச்சு. அதுக்கப்புறம் வந்து தள்ளுமுள்ள அதிகமாகிடுச்சு.
ம்.
என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஏப்பா தள்ளுறீங்க அப்படின்னு பின்னாடி கேட்டேன். பின்னாடி தள்ளுறாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னாங்க. அப்புறம் சாக்கடிக்கு சாக்கடிக்குனாங்க. நான் இதே இடத்துல தான் நின்றுட்டு இருந்தேன்.
எங்க சாக்கடிச்சது?
இந்த இதே இதே மரத்தில் அடிச்சது, இதே கம்பத்தில்.
ஆ.
நானும் இன்னும் இன்னும் கை வலி இருக்குது, கை வலி இருக்குது.
ஓ! ஆ.
இப்படி தொட்டு பார்த்தேன், அப்படியே வெடு வெடுன்னு இழுத்துது.
அப்ப நெறைய பேர் இருந்திருப்பாங்களே இந்த
எல்லாம் இருந்தாங்க. என் காலில் மூணு பேர் நாலு பேர் படுத்துருந்தாங்க. ஒரு லேடி படுத்துருந்தாங்க, அதுக்கு மேலே ரெண்டு பேர் ஜென்ஸு, அப்புறம் ஒரு லேடி, எல்லாம் படுத்துருக்காங்க. ஒன்றும் பண்ண முடியல. என் பையன் வேற, நான் அவனை பார்த்து பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தேன்.
இந்த மரத்தில் ஏறினாங்க, சாக்கடிக்கணும்னு இந்த மரத்தில் ஏறினாங்க பசங்க.
ம். ம்.
அஞ்சாறு பேர் ஏறினாங்க. எல்லாம் உடஞ்சி எல்லாம் கீழே விழுந்தாங்க.
ம். ஓ! கிளை உட உடைஞ்சு விழுந்துட்டாங்க.
எல்லாம் எல்லாம் உடஞ்சி கீழே விழுந்தாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரில. என் பையனை பார்த்துக்கிட்டு நான் பாதுகாப்பாக நின்றுக்கிட்டேன்.
உங்க பையன உங்க உங்க
அவ்வளோ. அதெல்லாம் ஒரு செகண்ட் கூட கீழே இறக்க உள்ள அவனை இதுவும் இல்லை.
தோள்ல வச்சு.
இல்லை இல்லை பைக்கில் நிப்பாட்டி இருந்தேன்.
ஓகே. ஆ.
அப்புறம் பைக்கு சாஞ்சிருச்சு. இது இந்த போஸ்ட்டு தான் காப்பாற்றுச்சு. பைக்கையும் காப்பாற்றுச்சு, பையனையும் காப்பாற்றுச்சு. பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டேன்.
இந்த போஸ்ட்னால.
ஆமாம், இந்த போஸ்ட்டுனால. அதுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் லீவ் ஆச்சு. அப்படியே எடுத்து கிளம்பிட்டேன். இவ்வளோ தான் நடந்தது.
இப்ப நெறைய பேர் சில விஷயங்கள்னா, இப்ப நீங்க இங்கேயே தொடர்ந்து இருந்ததுனால கேட்கிறேன். ஆம்புலன்ஸ் வந்தது.
அதெல்லாம் நிறைய வந்தது.
ஆ இல்ல ஆம்புலன்ஸ் முதல்ல வந்தப்போ
ஆமாம், இந்த பிரச்சனை நடக்கும்போது ஆம்புலன்ஸ் இந்த இடத்துல இருந்தது.
ஆ.
மொதல் மொதல் ஆம்புலன்ஸ் இங்கே நின்றுது.
ம்.
பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு.
ஆ.
அது எப்படி என்னன்னு தெரியாது.
இல்ல அதுல ஆட்கள் இருந்தாங்கன்றாங்க. சில பேர் ஆட்கள் இல்லன்றாங்க. நீங்க ப ஆ.
அது அது என்னால் பார்க்க முடியல. ஆம்புலன்ஸ் இங்கே நின்றுது.
ஆ.
விஜய் வந்து நீங்கள் போங்க போங்க அப்படின்னு சொன்ன அப்படி ஆம்புலன்ஸை சொன்ன அப்படி.
ம்.
ஆனால் வந்து ஆள் இருந்தாங்களோ இல்லையோ தெரில.
ஆ. ஆனா அந்த ஆம்புலன்ஸ் போன எப்போ அந்த நெரிசல் ஆரம்பிச்சது?
ஆறு ஐம்பதுக்கு ஆறு நாற்பத்தஞ்சுக்கு விஜய் வந்து அப்படி ஆறு ஐம்பதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆ. இல்ல நெரிசல் அந்த தள்ளுமுள்ளு நான் கேட்கறது ஆம்புலன்ஸ் புறப்படுறதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறமா?
அதுக்கப்புறம்
ஆ. ஆம்புலன்ஸ் நகர ஆரம்பிச்சதுக்கு.
அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் வந்தது.
ம்.
அதை பத்து நிமிஷம் என்ன நடந்ததுன்னே தெரியல, நானே பார்க்கல. இந்த இது மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் ஆள் என் பையனை பார்த்துட்டு இருந்தேன், அவ்வளோ. வேறு எதுவும் பார்க்கல.
ஒரு நல் வாய்ப்பா இந்த கம்பம் இருந்ததுனால நீங்க
கண்டிப்பாக இது இருந்ததுனால தப்பிச்சது. பத்து பேர் வண்டியிலே உட்காந்துருந்தாங்க, மேலே ஏறி நின்னாங்க. வண்டி போனால் போயிட்டு போகுது, பையனை காப்பாற்றணுங்கிற ஒரே ஆர்வத்தில் நான் அப்படியே பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டேன்.
இப்ப திரும்ப இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கு என்ன காரணம்ண்ணா?
இன்றைக்கி வந்து நான் பார்த்துட்டு போனதை மாமாலாம் கேட்டார்.
ஆ.
இந்த இந்த இடத்துல தான் நின்னேன், இங்கே தான் இந்த கம்பம் தான் காப்பாற்றுச்சு அப்படிங்கிறதுக்காக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன்.
ஓ!
அது சொல்கிறதுக்காக வந்தேன்.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு eight nine two double five three seven eight six two.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.